குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட இந்தியாவின் 78வது சுதந்திர தினம், இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த இந்திய சுதந்திர தினத்துக்கு குவைத் அமீர் வாழ்த்து. அடுத்த குவைத் சட்டத்தை மீறிய 12 கடைகளுக்கு அதிரடி சீல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் நடைபெற்ற 78வது சுதந்திர தின விழாவில் இந்திய தூதர் டாக்டர் ஆதர்ஷ் ஸ்வைகா அவர்கள் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்துவிட்டு மாண்புமிகு ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையை வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இந்தியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அடுத்த செய்தி, இந்தியா தனது 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடிய நிலையில் குவைத் பிரதமர் ஷேக் அகமது அப்துல்லா அல் அகமது அல் சபா அவர்கள் வியாழக்கிழமை இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முக்கு வாழ்த்து செய்தியை அனுப்பியுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் ஃபர்வானியா போலீசார் ஜலீப் அல் சுவைக் பகுதியில் தீவிர சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் விளைவாக சுமார் 210 போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சுமார் 14 நபர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். அடுத்த செய்தி, குவைத் உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையத்தின் முபாரக்கியா ஆய்வுக்குழு மையத்தால் நடத்தப்பட்ட ஆய்வில் தலைநகர் கவர்னேட்டில் உள்ள சுமார் 12 கடைகளை இழுத்து மூடி சீல் வைக்கப்பட்டது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.